தீர்ப்பு நாள் சகோதர சகோதரிகளே உங்கள் பொருட்டு கடவுளுக்கு எப்பொழுதும் நன்றி செலுத்த நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் ஆம் அவ்வாறு செய்வது தகுதியே ஏனெனில் நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கை ஓகி வளருகின்றது நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் செலுத்தும் அன்பு பெருகி வழிகிறது ஆகவே தான் நாங்கள் கடவுளின் சபைகளில் உங்களை குறித்து பெருமையாக பேசி வருகிறோம் உங்கள் துன்பங்களுக்கிடையே நீங்கள் காட்டிய சகிப்பு தன்மையையும் இன்னல்களுக்கிடையே நீங்கள் கொண்டிருந்த மன உறுதியையும் நம்பிக்கையை முன்னிட்டு பெருமைப்படுகிறோம் இவை கடவுளின் தீர்ப்பு நீதியானது என்பதற்கு அறிகுறியாக அமைகின்றது இவை அனைத்தின் விளைவாக நீங்கள் இதை ஆட்சிக்கு தகுதி உள்ளவர்கள் ஆவீர்கள் இந்த ஆட்சிக்காகவே நீங்கள் துன்புறுகிறீர்கள் ஏனெனில் உங்களை

நிறைவுற செய்வாராக இவ்வாறு நம் கடவுளும் ஆண்டவர் ஏசு கிறிஸ்துவும் அளிக்கும் அருளுக்கேற்ப உங்களால் நம் ஆண்டவராக இயேசுவின் பெயருக்கும் அவரால் உங்களுக்கு மேன்மை உண்டாகுக ஆமேன்